இங்கிலாந்து இளவரசர் வில்லியம் காசாவில் போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளார். காசா இன அழிப்பை எதிர்க்கும் லூலாவுக்கு கியூபா ஜனாதிபதி மிகுவல் டயஸ் கேனல் ஆதரவு. தொடர்ந்து பல்வேறு நாடுகளுடன் நடந்து கொண்டிருக்கும் ICJ விசாரணை. IRGC கடற்படையில் காமிகேஸ் தாக்குதல் ட்ரோன்கள் இணைப்பு. பல காசா குடும்பங்கள் கும்பல் கும்பலாக கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றனர். எந்த வீட்டுக்குள் நுழைந்தாலும் அந்த வீட்டிலுள்ள அனைவரும் கொல்லப்பட்டு சடலங்கள் சிதறிக் கிடக்கின்றன. குழந்தைகள் உள்பட பல்லாயிரக்கணக்கானவர்களின் வீர மரணத்திற்குப் பின் பாலஸ்தீனம் கண்டிப்பாக வெற்றி பெறும். தற்சமயம் சியோனிச பயங்கரவாதிகளின் இரத்த வெறி தணிக்க முடியாததாக இருக்கிறது. கையாலாகாத அரபு நாடுகளின் அரச குடும்பங்களே அத்தனைக்கும் காரணமாக இருக்கிறது. வாய் திறந்தால் எங்கே தங்களையும் காசா மக்களைப் போல கொன்று விடுவார்களோ என்று பயந்து நடுங்கி நாள்தோறும் செத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இறைவனுக்கு பயப்படுவதில்லை, ஆனால் ஜியோனிசத்திற்கு பயப்படுகிறார்கள். பதறிக்கொண்டு ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். பிளிங்கின் வந்து செல்லும்போது மட்டும் ஏதோ ஒரு பயனற்ற அறிக்கை வெளியிடுகிறார்கள். இங்கிலாந்து இளவரசர் வில்லியம் போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். வேல்ஸ் இளவரசர் வில்லியம் காசா மீதான இஸ்ரேலிய போரை முடிவுக்குக் கொண்டுவர அழைப்பு விடுக்கிறார். காசாவில் பல அப்பாவிகள், பெண்கள், குழந்தைகள் பலர் கொல்லப்பட்டுள்ளனர். உலகில் பலரும் போர் நிறுத்தத்தை விரும்புகின்றனர். அந்த பலரைப் போலவே நானும் விரைவில் சண்டைக்கு முற்றுப்புள்ளி வைக்க விரும்புகிறேன் என்று கூறியுள்ளார். அமெரிக்கா சொல்லியும் ஐரோப்பா சொல்லியும் ஐக்கிய நாடுகள் சபை சொல்லியும் உலக நாடுகள் அனைத்தும் சொல்லியும் கேட்காத இஸ்ரேல் பயங்கரவாதிகள் பாவம் இவர் சொல்லியா கேட்கப் போகிறார்கள். கடைசியில் இவரையும் ஆன்டிசெமிட்டிக் என்று சொல்லி மிரட்டி ஆஃப் செய்யப் போகிறார்கள். காசாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வழித் தாக்குதலில் காசா இஸ்லாமிய பல்கலைக்கழகத்தின் செவிலியர் பீடத்தின் டீன் பேராசிரியர் நாசர் அபு அல் நூர் மற்றும் அவரது குடும்பத்தைச் சேர்ந்த 7 பேர் கொல்லப்பட்டனர். இவரைப் போல இன்னும் பல எண்ணற்ற கல்வியாளர்கள், அறிவியலறிஞர்கள், சமூக சேவகர்கள், ஊடகவியலாளர்கள் உள்ளிட்டோர் பலர் கொல்லப்பட்டுள்ளனர். நூற்றுக்கும் பத்திரிகையாளர்கள், பொறியியல் வல்லுநர்கள், விளையாட்டு வீரர்கள் என்று நீண்டு கொண்டே போகும் இந்த துயரத்துக்கு அளவேயில்லை. இந்த நிலையில் வடக்கு காசாவில் வழங்கி வந்த உணவு உதவிகளை நிறுத்தியது ஐநா. இதற்கு காரணம் இஸ்ரேல் பயங்கரவாதிகள் உதவிப் பொருள்களை கொண்டு செல்லும் வாகனங்களை உள்ளே விடுவதில்லை. மேலும் மக்களுக்கு உதவிகள் புரிகின்ற ஐநா அலுவலர்களை கடத்துவதும் சித்திரவதை செய்வதும் கொலை செய்வதும் அதிகரித்து வருகிறது. ரஃபா மற்றும் மத்திய முகாம்கள் மீது இஸ்ரேலிய பயங்கரவாதிகளின் வான்வழித் தாக்குதல்கள் தொடர்கின்றன. இடம்பெயர்ந்த மக்களுக்கு அடைக்கலம் கொடுக்கும் சேஃப் ஜோன் என்று சொல்லக்கூடிய பாதுகாப்பான பகுதியில் இஸ்ரேலிய துருப்புக்கள் நள்ளிரவு தாக்குதலை தொடங்கின.
பிரிட்டிஷ் தொழிற்கட்சி இஸ்ரேலின் இன அழிப்புக்கு ஆதரவு தெரிவித்த அதன் முந்தைய ஆதரவை மாற்றி காசாவில் ஒரு உடனடி மனிதாபிமான போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்து வருகிறது. காசாவில் போர் நிறுத்தத்திற்காக ஸ்காட்டிஷ் தேசியக் கட்சியால் பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தில் முன்மொழியப்பட்ட போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்து நாடாளுமன்ற வாக்கெடுப்புக்கு முன்னதாகவே இந்த போர் நிறுத்த அறிவிப்பு வந்துள்ளது. தற்போது நடந்து கொண்டிருக்கும் ICJ விசாரணையில் எகிப்து, UAE, US மற்றும் மற்ற நாடுகளுடனும் விசாரணை நடத்தி வருகிறது. 1999ஆம் வருடம் பாலஸ்தீனிய ஆணையம் பிரிட்டிஷ் எரிவாயு நிறுவனத்துக்கு காசா கடல் எரிவாயு வயலை சுரண்டுவதற்கான 25 ஆண்டு கால ஒப்பந்தத்தை வழங்கியது. இதில் 1.1 டிரில்லியன் கன அடி இயற்கை எரிவாயு இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இப்போது வரை பாலஸ்தீனியர்கள் அதனால் ஒரு பயனும் அடைந்ததில்லை. இப்போது ஒப்பந்தம் வழங்கப்பட்ட 25 ஆண்டுகள் 2024இல் முடிவடைவதால் இஸ்ரேல் அதை எப்பம் விட பார்க்கிறது என்பதை நாம் எமது முந்தைய வீடியோக்களில் குறிப்பிட்டிருந்தோம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். பிரேசில் ஜனாதிபதி லூயிஸ் லூலா டா சில்வா காசாவில் பாலஸ்தீன மக்களை நிர்மூலமாக்குவதை நேர்மையாக கண்டித்ததற்காக இஸ்ரேலால் விரும்பத்தகாத நபராக வகைப்படுத்தப்பட்ட பின்னர் கியூபாவின் ஜனாதிபதி மிகுவல் டயஸ் கேனல் லூலாவிற்கு தனது ஆதரவை தெரியப்படுத்தினார். டயஸ் கேனல் லூலாவின் தைரியத்தை பாராட்டினார். மேலும் லூலாவை பார்த்து நீங்கள் எப்போதும் வரலாற்றின் சரியான பக்கத்தில் இருப்பீர்கள் என்பதையும் சேர்த்துக் கொண்டார். இந்த வார தொடக்கத்தில் காசா பகுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை காட்டுமிராண்டித்தனமானது, இனப்படுகொலை போர் நடவடிக்கை என்று விவரித்த டயஸ் கானல் இக்குற்றங்களை அனைத்து சந்தர்ப்பங்களிலும் அனைத்து செய்தி ஊடகப் பிரிவுகள் மூலமாகவும் கண்டிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார்.